ஒரு போதைப்பொருள் வியாபாரி ஒருவருக்கு சொந்தமான சொத்துக்கள் வந்து நேற்று அரசாங்கத்தால் முடக்கப்பட்டது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கள் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தலை சுத்தும். எனவே விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில அதை பற்றி சொல்றேன். நிவாரண கொடுப்பனவுகளில் யாழ் மாவட்டத்தில் மோசடி இடம்பெறுகிறதா என்கிற தலைப்பில் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமான செய்தி. அது குறித்த விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உதய கம்மன்பில இருக்கிறார் தானே, அவரை வந்து விசாரணைக்கு வர சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அழைத்திருக்கிறது. அவர் வாயை வச்சொண்டு சும்மா இருக்க மாட்டாம ஒரு கதை என்று சொல்லிவிட்டார். அதனால இப்ப விசாரணை நடக்க போகுது. எனவே அது சம்பந்தமாகவும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இருக்கார் தானே, அவர் வந்து ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு ஒரு கணக்கெடுப்பு ஒன்று எடுக்கிறார். அப்படி என்ன கணக்கெடுப்பு எடுக்கிறார் என்பது சம்பந்தமாக இந்த கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். ஒரு போதைப்பொருள் வியாபாரி ஒரு ஆள் தென் மாகாணத்துல ஒரு பிரபலமான போதைப்பொருள் வியாபாரியாம். அவருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது. நிறைய போதைப் பொருட்களை கடத்தி கடத்தி வித்து வித்து சொத்துக்கு மேல சொத்தா சேர்த்து கூச்சி வச்சிருந்திருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று அரசாங்கம் அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் பிடிச்சி முடக்கி விட்டுட்டுது. இனி அந்த சொத்துக்களை வந்து அவர் தொட முடியாது, பாவிக்க முடியாது. என்னென்ன சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டேன்னு சொன்னா, முதலாவது வந்து முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு ஃபார்மசி, ஒரு ஃபார்மசி ஒன்று நடத்திக்கார். முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியானது. அப்ப நான் நினைக்கிறேன், ஒரு பக்கத்தால போதைப் பொருளை வித்து ஆக்களை வந்து வர்த்தக்காரராக்கி போட்டு, மற்ற பக்கத்தால ஃபார்மசியை போட்டு அந்த வருத்தத்துக்கு வந்து மருந்து கொடுத்துருப்பார் பொருளுக்கு. எனவே ரெண்டு பக்கத்தாலே முளைக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா போட்டு முப்பது மில்லியன் ரூபாய்க்கு ஒரு ஃபார்மசி போட்டுக்கார். அதை அப்படியே முடக்கியாச்சு. பிறகு நாற்பது பேர்ச் காணி ஒன்றை வாங்கி அதுல வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கார். ரெண்டினுடைய மொத்த பெறுமதியும் வந்து எழுபது மில்லியன் ரூபாய், அதையும் முடக்கியாச்சு. பிறகு வந்து ஒரு காணி ஒன்று வாங்கி அதுல வந்து கடை தொகுதி ஒன்று கட்டினார். சூப்பர் மார்க்கெட் காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒன்று கட்டி விட்டுருக்கார். அதனுடைய பெறுமதி வந்து பதினைந்து மில்லியன் ரூபாய் முடக்கியாச்சு. அது வந்து மித்தனிய பகுதியில. அதே மித்தனிய பகுதியில இன்னும் ஒரு இடத்துலையும் காணி வாங்கி அதுலேயும் ஒரு கடை தொகுதி கட்டியிருக்கார். ரெண்டு இடத்துல கட்டியிருக்கார். அதனுடைய பெறுமதி வந்து ஏழு தசம் அஞ்சு மில்லியன் ரூபாவாம், அதையும் முடக்கியாச்சு. பிறகு இருபத்தஞ்சு பேர்ச் காணி ஒன்று வாங்கி அதுல வந்து ரெண்டு மாடி கட்டிடம் ஒன்று கட்டியிருக்கார், கடை தொகுதி ஒன்று கட்டியிருக்கார் எம்பிலிப்பிட்டியில. அதனுடைய பெறுமதி வந்து முப்பத்தைந்து மில்லியன் ரூபாவாம், முடக்கியாச்சு. பிறகு வந்து இன்னும் ஒரு இடத்துல வந்து ரெண்டு மாடி கடை தொகுதி, நிலம் இல்லை, தனியாக கடை தொகுதி மட்டும்தான், அதனுடைய பெறுமதி வந்து பதினைந்து மில்லியன் ரூபாய், அதையும் முடக்கியாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ சொத்துக்கள் சொல்லுங்க பாப்போம். இவ்வளோத்தையும் வந்து போதைப் பொருளை விற்று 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 நல்லா ருசி கண்டிருப்பார் ஓரளவுக்கு. அப்போ இவ்வளோ சொத்துக்களையும் வாங்கி குவிச்சிருக்கிறார். இப்போ பார்த்தா கடைசியாக ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் முடக்கிட்டுது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையில நாங்கள் சாதாரணமாக ஒரு தொழில் செய்தால் அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலுமே கூட இவ்வளோ சொத்துக்கள் சேர்க்கலாமா? இல்லையேன்னு. அப்போ போதைப் பொருளை விற்று இவ்வளவு அநியாயத்தை செய்து சொத்துக்களை சேர்த்துக்கார். கடைசியா சொத்துக்களும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இப்போ கடைசியா போயிட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்க போறார். இவருக்கு எதிராக நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து முறைப்பாடுகள் இருக்காம். அதாவது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், நான் அடி வாங்காத ஏரியாவே இல்லை என்று சொல்லி. அதே மாதிரி இவர் ஏறி இறங்காத போலீஸ் ஸ்டேஷனே இல்லையாம், எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிருக்காராம். அதே மாதிரி தென்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நீதிமன்றங்களையும் இவருக்கு எதிரான வழக்குகள் நடந்ததாம் கடந்த காலங்களில். இப்ப கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சொத்துக்களை முடக்கின அந்த வழக்கு இருக்கு தானே, அது வந்து ரெண்டு நீதிமன்றங்கள்ல நடந்திருக்குது. ஒன்று வந்து எம்பிலிப்பிட்டிய ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம், மற்றது வந்து தங்காலை உயர் நீதிமன்றம். இந்த ரெண்டு நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்து கடைசியா இவ்வளவு சொத்துக்களை சேர்த்து எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் முடக்கி இருக்கிறது. பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கையை மீள கட்டி எழுப்புவதற்காக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியம் என்று சொல்லி ஒரு நிதியம் வந்து அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு ஏராளமான டொனேஷன்ஸ், உதவித்தொகைகள் வந்து எல்லா தரப்பாலையும் வந்து வழங்கப்பட்டு கொண்டே இருக்குது. தொடர்ச்சியாக நாங்களும் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வியாழக்கிழமை வந்த ஒரு சில நிவாரணங்களை பார்ப்போம். இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஆடையகம் ஒன்று இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி இருக்கிறது. அதே போல ஒரு லீசிங் கம்பெனி ஒன்று, அவர்களுடைய பெயர்களை தவிர்த்து விடுவோம் என்று சொன்னால் பிரைவேட் கம்பெனி சென்றபடியால லீசிங் கம்பெனி ஒன்று பத்து மில்லியன் ரூபாய் வழங்கி இருக்கிறது. அதே போல ஒரு என்ஜினியரிங் கம்பெனி, கட்டுமான துறையில ஈடுபடுற ஒரு கம்பெனி வந்து இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் வழங்கி இருக்கிறது. அதே போல ராஜதந்திரிகளின் கொடுப்பனவு, அது என்ன ராஜதந்திரிகளின் கொடுப்பனவு என்று சொன்னா, இப்ப இலங்கையில வந்து நிறைய வெளிநாட்டு எம்பசிஸ் இருக்குத்தானே, தூதரகங்கள், அதுல இருக்கக்கூடிய தூதுவர்கள் இருக்கிறது தானே. அப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதுவர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும் போல ஒரு சங்கம் மாதிரி உண்டு. அந்த சங்கம் சார்பாக எல்லா ராஜதந்திரிகளும் வந்து காசு போட்டு தங்களால் முடிஞ்ச காசை போட்டு எல்லாத்தையும் சேர்த்து முப்பத்தாறு லட்சம் ரூபா கொண்டே கொடுத்திருக்கணும் நேற்று இலங்கை அரசாங்கத்திட்ட. அதே போல ஒரு மருத்துவர் ஒரு ஆள், அவருடைய பேர் வந்து ஜனகன், அவர் வந்து தன்னுடைய நிதியில இருந்து இருபது லட்சம் ரூபாய் நேற்று வழங்கி இருக்கின்றார். இப்படியாக ஏராளமானவர்கள் தொடர்ச்சியாக இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு வந்து நிதி உதவி செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வேக வேகமாக ரயில்வே பாதைகள் புனரமைக்கப்பட்டு வருகின்றன. அதில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலியை தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னு சொன்னா இந்த பேரிடர் காரணமாக ரயில்வே பாதைகள் வந்து மிக கடுமையாக பாதிப்படைந்திருந்தன. இன்னுமே வந்து நிறைய இடங்கள்ல ரயில் சேவைகள் வந்து வழமைக்கு திரும்பல. அதனால இரவு பகல் பார்க்காமல் ஏராளமான பாதைகள் வந்து புனரமைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவில் அனைத்து ரயில் பாதைகளும் திருத்தி அமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இப்ப நீங்க பார்க்கிற இந்த காணொளி வந்து இந்த விமானம் வந்து ரஷ்யாவிலிருந்து வந்த விமானம், அதாவது I L எழுபத்தி ஆறு என்று சொல்லப்படுற இந்த விமானம் ரஷ்யாவிலிருந்து நிவாரணப் பொருட்களை தாங்கி இலங்கையை வந்தடைந்திருக்கிறது. முப்பத்தைந்து தொன் அளவுள்ள நிவாரணப் பொருட்கள் ரஷ்யாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சைனா என்று சொல்லி பல முக்கியமான நாடுகள் இப்பொழுது தங்களுடைய விமானங்களை அனுப்பி ஏராளமான நிவாரணப் பொருட்களை தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் இன்னும் நிறைய உதவிகள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இலங்கையை வந்து மீள கட்டி எழுப்புவதில் அமெரிக்கா திட சங்கற்பம் பூண்டிருக்கிறது என்று சொல்லி நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கிறது.
அமெரிக்க அதிகாரிகள் நேற்று ஜனாதிபதி அவர்களை நேரடியாகவே சந்தித்து இந்த மீள் புனரமைப்பு பணிகள் இருக்குத்தானே, அது வந்து தங்களுக்கு திருப்தியா இருக்குது, அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வர நடவடிக்கைகள் வேக வேகமாக எடுத்துக்கொண்டு வர நடவடிக்கைகள் வந்து அமெரிக்காவுக்கு திருப்தியாக இருக்குது, நாங்கள் இன்னும் இன்னும் நிறைய உதவிகள் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி வழங்கி இருக்கிறது அமெரிக்க அரசாங்கம். உதய கம்மன் பிளவை விசாரணைக்கு வரும்படி அழைத்திருக்கிறது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. உதய கம்மன் பிள்ளை லஞ்ச ஊழல்ல ஈடுபட்டிருக்க மாட்டாரே, அவற்றை கைதானே சுத்தமான கை என்று சொல்லி அவரே சொல்லி கொண்டிருப்பாரே என்று சொல்லி நீங்க சிலவளை கேட்கலாம். இது வந்து லஞ்ச ஊழல்ல ஈடுபட்டார் என்று சொல்லி அந்த விசாரணை கிடையாது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மேலேயே ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை முன் வச்சுக்கார். அதாவது ஒரு அவதூறு பரப்புற மாதிரி ஒரு கதை ஒன்றை சொல்லிவிட்டார். என்ன சொன்னவர் என்று சொன்னா, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இருக்குத்தானே, அதுக்கு ஒரு பணிப்பாளர் இருப்பார் தானே, அந்த பணிப்பாளருடைய பேர் வந்து ஜெனரல் ரங்க திசாநாயக்கா. ஜெனரல் ரங்க திசாநாயக்கா அவரை பற்றி ஒரு கதை ஒன்று சொல்லிவிட்டார் உதய கம்மன் பிள்ளை. என்ன சொன்னவர் என்று சொன்னா, ரங்க திசாநாயக்கா வந்து ஜேவிபியோட நல்ல மாதிரி, அவர் வந்து ஜேவிபின்ற ஆள், ஜேவிபி காரர் என்று சொல்லி ஒரு கதையை சொல்லிவிட்டார். எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்ப இவரை விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்குது, வந்து ஆதாரத்தை காட்டணும், எங்களுக்கும் ஜேவிபிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஆதாரத்தை காட்டுங்கோ, சும்மா தேவையில்லாம பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இவ விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்கிறது. தனியா உதய கம்மன் பிளவை மட்டும் கூப்பிடாமல் இன்னும் ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து நந்தன குணத்திலக்க, அவரையும் கூப்பிட்டு கிடக்கு. ஏனென்றால் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த ஒரு கதையை சொல்லியிருக்கணும், ஜேவிபிக்கும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி. அதனால இப்ப ரெண்டு பேருமே விசாரணைக்கு போக போகிறார்கள். அடுத்ததாக நிவாரண கொடுப்பனவுகளில் யாழ் மாவட்டத்தில் மோசடி இடம்பெறுகிறதா என்ற தலைப்பில் ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து என்னுடைய செய்தி இல்லை, இது இன்றைக்கு வெள்ளிக்கிழமை காலமே யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவார ஒரு பத்திரிகையில போடப்பட்ட செய்தி. அந்த பத்திரிகை செய்தியில என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு சொன்னா, இப்ப ரெண்டு நாளைக்கு முதல் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் என்ன சொன்னவர், அதாவது இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இருக்குத்தானே, வீடு கிளீன் பண்றதுக்கான இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அது வந்து யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என்று சொல்லி அந்த பட்டியலெல்லாம் ரெடி ஆயிட்டுது, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அது வந்து கிராம சேவையாளர் அலுவலகம் இருக்குத்தானே, அங்க வந்து தொங்க விடப்படும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருந்தவர். அந்த செய்தியை வந்து நானும் இங்க சொல்லியிருந்தேன். நான் இந்த மாதிரி எல்லா ஜிஎஸ் ஆஃபீஸ்லையும் வந்து தொங்க விடப்படுமாம், அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், ஏதாவது பெயர் விடுபட்டிருந்தா, ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் நீங்கள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு போயிட்டு அங்க முப்பதாம் இலக்க அறை ஒன்று இருக்குமாம், அந்த முப்பதாம் இலக்க அறையில போயிட்டு முறைப்பாடு செய்யலாமாம் என்று சொல்லி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் சொன்னார் என்று சொல்லி நாங்கள் சொன்னோம் தானே செய்தியில. இப்ப வந்து அந்த பட்டியலே தொங்க விடப்படையிலையாம் என்று சொல்லி இந்த செய்தியில போடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பத்திரிகையில வந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்குது, அப்படியான பட்டியல் வந்து எங்குமே வெளியிடப்படையிலையாம் என்று சொல்லி. அப்ப ஏன் வெளியிடல? அப்ப ஒரு சந்தேகம் இருந்தானே. எனவே அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் காசு யார் யாருக்கு குடுபட்டதுன்றது ஒரு பெரிய மர்மமாவே இருக்குது. இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் அறிவிச்சா பிறகு முதலாவது பிரச்சனை உருவானதே யாழ் மாவட்டத்தில் தான். ஏனென்று சொன்னா யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக முப்பத்தாறு கோடி ரூபாய் வேணும் என்று சொல்லி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் வந்து கடிதம் எழுதி கேட்டிருந்தவர். அப்பயே பெரிய சர்ச்சையெல்லாம் உருவாகி இருந்தது. எதுக்கு யாழ் மாவட்டத்துக்கு முப்பத்தாறு கோடி ரூபான்னு சொல்லி சமூக வலைத்தளம் எல்லாம் இந்த கேள்வியெல்லாம் கேள்கள் என்று கேட்கப்பட்டு ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலேயே கேட்டிருந்தவே எதுக்கு யாழ் மாவட்டத்துக்கு முப்பத்தாறு கோடி, அந்த காசை அப்படியே திருப்பி மலையகத்துக்கு கொடுங்கோண்டெல்லாம் சொல்லப்பட்டது. அப்படி இருந்தும் கூட யாழ் மாவட்டத்துக்கான அந்த முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அரசாங்க அதிபர் என்ன சொன்னவர், அந்த பட்டியல் வந்து வெளியிடப்படும் என்று சொல்லி நேற்று வியாழக்கிழமை பின்னேரம் வரைக்கும் அந்த பட்டியல் வெளியிடப்படலையாம் என்று சொல்லி இந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதில் ஏதாவது மர்மங்கள் இருக்குமா என்று சொல்லி இது ஒரு பக்கம். அதே நேரம் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம சேவையாளர்கள் அலுவலகத்தில் வந்து இன்னும் ஒரு பட்டியல் ஒன்று தொங்க விடப்பட்டிருக்காம். அது என்ன பட்டியல் என்று கேட்டீங்கன்னு சொன்னா வெள்ள நிவாரண கொடுப்பனவு பட்டியல் என்று சொல்லி. அப்ப வெள்ள நிவாரண கொடுப்பனவு பட்டியல் வேற, இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் பட்டியல் வேற. இது வந்து சும்மா வீடு கிளீன் பண்றதுக்கு, இது வேற அது வேற. ஆனா அந்த பட்டியல் வந்து தொங்க விடப்பட்டிருக்காம். சரி, அந்த பட்டியெல்லாம் ஒழுங்கா தொங்க விடப்பட்டிருக்கான்னு பார்த்தா அதுலயும் ஒரு குளறுபடி ஒன்று இருக்காம் என்று சொல்லி இந்த பத்திரிகையில செய்தி போடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பேர் விவரங்கள் போடைக்குள்ள வந்து பேர் போடப்பட்டிருக்காம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருந்து குடும்ப தலைவருடைய பேர் போடப்பட்டிருக்காம், அடையாள அட்டை இலக்கம் போடப்பட்டிருக்காம், வங்கி எந்த கிளை என்று போடப்பட்டிருக்காம், வங்கி இலக்கம் போடப்பட்டிருக்காம், இந்த மாதிரியான விவரங்கள் போடப்பட்டிருக்காம். ஆனால் முகவரி போடலையாம், அந்த குடும்பத்தினருடைய முகவரி போடலையாம். ஏன் போடல என்று சொல்லி, ஏனென்று சொன்னா ஒரே பேர்ல வந்து நிறைய குடும்ப தலைவர்கள் இருப்பினம் தானே, அப்ப கண்டுபிடிக்க முடியாது யார் எவர் என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அட்ரஸ் இருக்கணும், முகவரி இருந்தா மட்டும்தான் எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியும், இது இவர் தான் அது அவர் தான் என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியும். அப்ப ஏன் முகவரி போடல என்று சொல்லி இதுல கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதுக்குள்ள ஏதாவது நெளிவு சுழிவுகள் இருக்கான்னு சொல்லி இதுல கேட்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு சம்பந்தமான பட்டியல் வரையில தானே, அதுக்கு வந்து ஒரு நல்ல வசனம் ஒன்று போட்டிருக்கணும். வடிவேலு சொல்ற மாதிரி வரும் ஆனா வராதுன்ற மாதிரி இந்த பட்டியல் இருக்காம் என்று சொல்லி இந்த பத்திரிகையில போடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேள்விகளுக்கான பதில்களை சொல்ல வேண்டியது யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருடைய பொறுப்பு. நாங்களும் எங்களுடைய பங்குக்கு இந்த கேள்வியை கேட்டு வைப்போம். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, இந்த பட்டியல்கள் வருமா வராதா? அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம் என்னென்று சொன்னா, ஒரு செய்தி ஒன்று வெளிவந்திருந்தது. எதிர்கட்சி அலுவலகம் இருக்குத்தானே, சஜித் பிரேமதாஸ் அந்த ஆபீஸ், அந்த அலுவலகம் சார்பாக இந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய விவரம் வந்து சேகரிக்கப்பட்டன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா தாங்களும் அந்த விவரத்தை சேகரிச்சா சில அரசாங்கம் செய்யறது வந்து பிழை, அரசாங்கம் பொய்யான பட்டியல் தயாரிக்கிறதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம் தானே. அதனால எதிர்கட்சிகள் சார்பாகவும் இந்த விவரம் சேகரிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சஜித் பிரேமதாசா ஒரு ஆளோட வீட்டை போறார். ஒரு ஏழை குடிமகன் ஒரு ஆளோட வீட்டை போயிட்டு விவரம் கேட்கணும். அப்ப என்ன விவரம் கேட்கணும்? இந்த மாதிரி உங்களோட வீட்டுல எத்தனை பேர் எத்தனை பேர் பாதிக்கப்பட்ட நீங்கள், ஏதாவது சொத்துக்கள் அழிஞ்சதா, என்ன மாதிரி சேதங்கள் தானே கேட்கணும். அதானே விவரம் சேகரிக்கிறது. ஆனா சஜித் பிரேமதாசா போய் கேட்கிறார், உங்களுக்கு அந்த ஐம்பது லட்சம் ரூபா கிடைச்சதான்னு சொல்லி. என்னோட ஐம்பது லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னா வீடு கட்டுறதுக்கு அந்த காசு கிடைச்சிட்டான்னு சொல்லி அந்த தகவலை போய் கேட்கிறார். உங்களை என்ன கேட்க விட்டா என்ன கேட்கிறீங்க, இதையா போய் கேட்கிறது?
இதையா போயிட்டு தகவல் சேகரிக்கிறது. எனவே அதுக்குள்ளேயும் ஏதாவது அரசியல் செய்யலாமான்னு பார்க்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசான்னு சொல்லி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து அழகாக வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.